இப்போ முருகனை வேண்டுதல் பாட்டு எல்லாம் சும்மா புகழ்ந்து பாடுறோம். இப்போ முருகனை வேண்டுற பாட்டை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. நான் என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா, நான் என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா. தந்தையும் அறியவில்லை, தாயும் நினைப்பதில்லை. தந்தையும் அறியவில்லை, தாயும் நினைப்பதில்லை. மாமனும் பார்ப்பதில்லை, மாமியும் கேட்பதில்லை. தந்தையும் அறியவில்லை, தாயும் நினைக்கவில்லை. மாமனும் பார்ப்பதில்லை, மாமியும் கேட்பதில்லை. நான் என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா. அட்சர லட்சம் தர அண்ணல் புஜராஜன் இல்லை. அட்சர லட்சம் தர அண்ணல் புஜராஜன் இல்லை. அன்புடனே எனக்கு பரிசளிக்க யாரும் இல்லை. அட்சர லட்சம் தர அண்ணல் புஜராஜன் இல்லை. அன்புடனே பரிசளிக்க எனக்கோர் ஆளும் இல்லை. இக்கணத்தில் நீ நினைத்தால் எனக்கோர் குறையும் இல்லை. இக்கணத்தில் நீ நினைத்தால் எனக்கோர் குறையும் இல்லை. லட்சியமா உனக்கு, அலட்சியமா உனக்கு, உன்னை நான் விடுவதில்லை. அலட்சியமா உனக்கு, உன்னை நான் விடுவதில்லை. நான் என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா, இன்னும் என்ன சோதனையோ முருகா. நான் என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை.